வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். யாழ்ப்பாணத்தில் நீண்ட காலமாக இருந்து அகற்றப்பட்ட சோதனை சாவடிகள் மீண்டும் திடீரென அமைக்கப்பட்டு வருகின்றமை பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. திடீரென அகற்றப்பட்ட அந்த சோதனை சாவடிகள் தற்போது மீண்டும் அதே இடங்களில் அமைக்கப்பட்டு வருகின்றன. அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை பொதுமக்கள் மத்தியில் பல்வேறு சந்தேகத்தையும் பெரும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிடம் உண்மை மற்றும் நல்லிணக்கத்துக்கான உள்ளக பொறிமுறையொன்றை நிறுவுவதாக தமது அரசாங்கம் வாக்குறுதி அளித்திருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ள முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி ஷப்ரி, எனவே தற்போதைய அரசாங்கம் அந்த வாக்குறுதியிலிருந்து பின்வாங்கும் பட்சத்தில் இலங்கை அரசாங்கம் மீதான நம்பகத்தன்மை கேள்விக்குள்ளாக்கப்படும் என்ற விசனத்தை வெளியிட்டிருக்கிறார். வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் வட்டவான் பகுதியில் நேற்று மாலை தொல்லியல் திணைக்களத்தினால் நடப்பட்டுள்ள பதாகையால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஒரு கிலோமீட்டர் வட்டவான் தொல்லியல் நிலையம் என்று குறிப்பிட்டு அந்த பதாகை நடப்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதி மக்கள் மத்தியில் இது ஒரு பெரும் பரபரப்பையும் விசனத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதல் வார நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாகி இருக்கின்ற நிலையில் முக்கிய சில விடயங்கள் தொடர்பில் சூடான வாத பிரதிவாதங்கள் இடம்பெறுகின்றன. இலங்கையின் பத்தாவது பாராளுமன்றத்தின் பொது நிதி தொடர்பான குழுவுக்கு கோப்புக்கு புதிய உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களான சத்துருக்க அபயசிங்க, சாணக்கியன் ராசமாணிக்கம், கௌசல்யா ஆரியரட்ன மற்றும் ஆர்காம் இல்யாஸ் ஆகியோர் புதிய கோப் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். பதினொன்றாவது தர தவணை பரீட்சை தொடர்பான சிங்கள மொழி இலக்கிய வினாத்தாள் சமூக ஊடகங்கள் ஊடாக வெளியாகியுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் வடமத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து அரசு பாடசாலைகளிலும் பதினொன்றாம் தர பரீட்சைகள் மறு அறிவித்தல் வரை ரத்து செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் தரம் பதினொன்றுக்கான தவணை பரீட்சை பத்து நாட்களுக்குள் நடாத்தப்படும் என்று வடமத்திய மாகாண கல்வி அமைச்சு இன்று அறிவித்திருக்கிறது. நாட்டை தூய்மைப்படுத்துவதை சில ஊடகங்கள் விரும்பவில்லை. சில ஊடகங்களின் பெயரில் வெளிச்சம் இருந்தாலும் அதன் உள்நோக்கம் இருளாக உள்ளதென்று போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா தெரிவித்திருக்கிறார். விசேட போக்குவரத்து கண்காணிப்பு நடவடிக்கையின் நீட்சியாக தற்போது பொது போக்குவரத்து வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள அபாயகரமான மேலதிக உதிரிப்பாகங்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து கண்காணிப்பு நடவடிக்கையின் மூலம் விபத்துகளை குறைத்து மக்களின் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளோம். ஆகவே போக்குவரத்து கண்காணிப்பு நடவடிக்கைகள் எந்த தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் தொடர்ச்சியாக தங்களால் முன்னெடுத்து செல்லப்பட இருப்பதாக போலீஸ் அத்தியட்சகர், போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்திருக்கிறார்.
இலங்கை ரீதியில் முப்பதினாயிரம் ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுவதாக கல்வி அமைச்சு தெரிவித்திருக்கிறது. பெரும்போகத்துக்கான நெல் கொள்வனவு இந்த மாதத்தின் இறுதி வாரத்தில் ஆரம்பமாகிறது. அரிசி மாபியாக்கள் லாபமடையும் சூழலையே அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க அரிசி மாபியாக்களின் தலைவராக செயற்படுகிறார் என்பதை அச்சமில்லாமல் எம்மால் குறிப்பிட முடியும். அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை நிர்ணய வர்த்தமானியை அரிசி வர்த்தகர்கள் மதிக்கவில்லை என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்பன்பில தெரிவிக்கிறார். We eight மாதிரிகள் உட்பட அதிக திறன் கொண்ட என்ஜினுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட சொகுசு வாகனங்களை ஏலம் விடவும் மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்னர் அதில் பெறப்பட்ட வருமானம் குறித்த அறிக்கையை நிதி அமைச்சகத்துக்கு வழங்கவும் அரசாங்கம் அரசு நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் இன்று தரையிறங்க வந்த நான்கு விமானங்கள் அடர்ந்த கடும் பனிமூட்டம் காரணமாக கட்டுநாயக்கா விமான நிலைய ஓடுபாதையை சரியாக பார்க்க முடியாததால் மத்தள மற்றும் திருவனந்தபுரம் விமான நிலையங்களுக்கு விமானங்கள் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. கல்கிசை வட்டரப்பல வீதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாக அதிகரித்திருக்கிறது. மாத்தறை திக்வெல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிருந்திகவத்த பிரத்தில் கணவனால் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மனைவி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அனுமதி பத்திரமின்றி உளவு இயந்திரத்தை பயன்படுத்தி மணல் கடத்தலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் நபரொருவர் அம்பாறை சம்மாந்துறை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மல்வத்தை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கிளிநொச்சியிலிருந்து வவுனியாவில் நேற்று மோட்டார் சைக்கிளில் கஞ்சா கடத்தியதாக பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக ஓமந்தை போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். பேருந்து பயணத்தின் போது நடத்துனர் மிதிப்பலகையில் பயணிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்புக்கு பொறுப்பான பிரதி காவல்துறை மா அதிபர் இந்திக கபுகொட தெரிவித்திருக்கிறார். தெஹிவளை மிருக காட்சி சாலையில் இருந்த ஒரே ஒரு ஓராங்குட்டான் உயிரிழந்து விட்டதாக தேசிய விலங்கியல் பூங்கா திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இலங்கையின் சில பகுதிகளில் இன்றும் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இலங்கையின் விளையாட்டு வளர்ச்சிக்கான நிபந்தனையற்ற ஆதரவை இந்தியா வழங்குவதாக இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. வெளிநாடுகளில் வாழும் இளைஞர்கள் நேற்று முதல் பிறப்பு சான்றிதழ், விவாக சான்றிதழ் மற்றும் மரண சான்றிதழ்களை இலத்திரனியல் தொழில்நுட்பம் ஊடாக அந்த நாடுகளிலிருந்தே பெற்றுக்கொள்ள முடியும். இதன் ஆரம்ப கட்டமாக ஏழு நாடுகளில் இந்த வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜிதகரத் தெரிவித்திருக்கிறார். இந்திய செய்திகளில் இலங்கையில் ஏற்பட்டிருந்த பொருளாதார நெருக்கடி காரணமாக கடல் மார்க்கமாக தமிழகத்தில் தஞ்சமடைந்த இலங்கை தமிழர்கள் தங்களை மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்பி வைக்குமாறு கோரி ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியாளரிடம் மனு ஒன்றை கையளித்துள்ளார்கள். Tamil Nadu, கர்நாடகா, குஜராத் உட்பட இந்தியாவில் ஒரே நாளில் ஐந்து குழந்தைகளுக்கு எச் எம் we virus பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது சாதாரண வைரஸ் தான், அச்சப்பட தேவையில்லை என்று தமிழக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
Chennai மாவட்டத்தில் வாக்காளர்களின் எண்ணிக்கை நாற்பது லட்சத்தை கடந்துவிட்டது. இதில் ஆண்களை விட பெண்கள் எழுபத்தி நாலாயிரம் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறார்கள். டெல்லியில் வாக்காளர் பட்டியலில் முறைகேடாக பெயர்கள் நீக்கப்படுவது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதன் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று டெல்லி முதலமைச்சர் அதிசி தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் எழுதியுள்ளார். உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதிக்கு எதிரான ஊழல் புகாரை லோக்பால் அமைப்பு தள்ளுபடி செய்திருக்கிறது. பஞ்சாப் எல்லையில் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் சங்க தலைவர் ஜக்ஜித் சிங் தலோவாலை உச்சநீதிமன்றம் சார்பில் அமைக்கப்பட்ட குழு நேற்று மாலை சந்தித்து மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ள அவரை அறிவுறுத்தியது. மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா அரசின் மீது நம்பிக்கை இல்லாததால் தான் இந்தியாவில் முதலீடுகள் செய்ய தனியார் துறையினர் தயக்கம் காட்டுவதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டுகிறது. சட்டம் ஒழுங்கை முறையாக காப்பதால் தமிழகத்தில் நிலவும் அமைதியான வளர்ச்சிக்கு உகந்த சூழல் காரணமாக புதிய தொழில் முதலீடுகள் அதிகளவில் வருவதாக பேரவைத் தலைவர் படித்தளித்த ஆளுநர் உரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்குவதில் மாநில அரசு உறுதியுடன் செயல்பட்டு வரும் நிலையில் மாநிலத்தின் முயற்சிகளுக்கு மத்திய அரசு தேவையான ஆதரவை வழங்கவில்லை என்று பேரவைத் தலைவர் படித்தளித்த ஆளுநர் உரையின் தமிழாக்கத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் பன்னிரண்டு லட்சத்தி எண்பதினாயிரம் மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக தமிழக சட்டசபையில் ஆளுநர் உரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Tamil Nadu சட்டசபையில் கடமை தவறிய ஆளுநர் ரவியை குடியரசுத் தலைவர் உடனடியாக அவரது பதவியை பறிக்க வேண்டும் என்று திராவிட கழக தலைவர் வீரமணி வலியுறுத்தியிருக்கிறார். Tamil Nadu முழுவதும் ஆளுநர் ரவியை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் இன்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறது. பியர்சன் நிறுவனம் உலக நாடுகளின் ஆங்கில புலமை குறித்து ஆய்வு செய்து தரவரிசை பட்டியலை வெளியிட்டு வருகிறது. அந்த நிறுவனத்தின் வெர்சன் தேர்வு மூலம் இந்த பட்டியல் தயார் செய்யப்படுகிறது. இதன்படி பியர்சன் நிறுவனம் தற்போது வெளியிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பட்டியலில் இந்தியா ஆங்கிலம் பேசுவதில் உலக சராசரியை மிஞ்சியுள்ளது தெரிய வந்திருக்கிறது. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூர் நகரில் சுற்றித் திரியும் பிச்சைக்காரர்கள் பற்றி தகவல் கொடுத்தால் ஆயிரம் ரூபாய் வெகுமதி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தூரை பிச்சைக்காரர்கள் இல்லாத நகரமாக மாற்ற மத்திய பிரதேச அரசு அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது. பொங்கல் பண்டிகையொட்டி தமிழகம் முழுவதும் ஜனவரி பத்தாம் தேதி முதல் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்திருக்கிறார். மெட்ரோ தொடருந்துகளில் பயன்படுத்தி வந்த சிங்கார சென்னை பயண அட்டையை இனி மாநில பேருந்துகளிலும் பயன்படுத்தி பயணிக்கும் வசதி அமுலுக்கு வந்துள்ளது. பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதிகளில் கொசு பரவலை கட்டுப்படுத்த இரண்டு கோடி ரூபாவில் புகைபரப்பும் இயந்திரங்களை மேயர் ஆர் பிரியா பயன்பாட்டுக்கு தொடங்கி வைத்திருக்கிறார். இந்தியாவின் அசாம் மாநிலத்தில் சிலர் சுரங்கத்தில் சிக்கியிருக்கிறார்கள். உம்ரங்சு வட்டாரத்தில் உள்ள நிலக்கரி சுரங்கத்தில் சிலர் வேலை செய்து கொண்டிருந்த போது அதில் வெள்ளம் நிரம்பியதாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள்.
இந்திய எல்லைக்கு அருகில் உள்ள திபெத்தில் பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே உலகின் மிகப்பெரிய அணையை கட்ட சீனா திட்டமிட்ட நிலையில் இதனால் இந்தியாவுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என்று சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம் மீண்டும் உறுதியளித்திருக்கிறது. இந்தியா வங்கதேசம் இடையிலான சர்வதேச கடல் எல்லைக்கோட்டில் பரஸ்பர பரிமாற்றமாக தொன்னூற்றி ஐந்து இந்திய மீனவர்களை திரும்ப பெற்று தொன்னூறு வங்கதேச மீனவர்களை இந்திய கடலோர காவல்படை ஒப்படைத்திருக்கிறது. ஆப்கானிஸ்தான் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்திய பாகிஸ்தானுக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தலைமையிலான ஆட்சியின் கீழ் இந்தியா அமெரிக்கா இடையே கடந்த நான்கு ஆண்டுகளாக மேற்கொள்ளப்பட்ட முன்னெடுப்புகள் குறித்து அந்த நாட்டு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜெக் சலிவனுடன் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நேற்று ஆலோசனை நடத்தியிருக்கிறார். சத்தீஸ்கரில் நக்சலைட் தீவிரவாதிகளின் குண்டுவெடிப்பு தாக்குதலில் மாவட்ட ரிசர்வ் காவல்படை வீரர்கள் எட்டு பேர், பொதுமக்களில் ஒருவரான ஓட்டுநர் ஆகியோர் நேற்று உயிரிழந்தார்கள். ஜெர்மனில் கொலை வழக்கில் கேரளத்தைச் சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு நீதிமன்றம் விதித்த மரண தண்டனை அந்த நாட்டு அதிபர் ராஸ் அல் அலிமி சார்பில் உறுதி செய்யப்படவில்லை என்ற தகவலை ஜெர்மன் தூதரகம் நேற்று வெளியிட்டிருக்கிறது. Chennai யில் ஆவணத்தங்கத்தின் விலை இன்றும் மாற்றமின்றி சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. Chennai யில் ஆவணத்தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி இருநூற்றி பதினைந்து ரூபாவுக்கும் சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலக இருப்பதாக அறிவித்துவிட்டார். ஆளும் தேசிய மிதவாத கட்சி புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கும் வரை தான் பதவியில் இருக்கப் போவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். Australia வில் புதிய அரசை அமைக்க தீவிர வலதுசாரி கட்சியான சுதந்திர கட்சிக்கு அதிபர் அலெக்சாண்டர் வெண்டர்பெலன் அழைப்பு விடுத்துள்ளார். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அத்தகைய கட்சியொன்றுக்கு இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது இதுவே முதல் முறையாகும். பங்களாதேஷ் நாட்டை விட்டு தப்பியோடிய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு பங்களாதேஷ் நீதிமன்றம் இரண்டாவது கைதாணியை பிறப்பித்திருக்கிறது. பிரிக்ஸ் அமைப்பின் உறுப்பினராக இந்தோனேஷியா இணைந்துள்ளதாக பிரேசில் அறிவித்திருக்கிறது. ஆயுதமேந்தி கொள்ளையில் ஈடுபட்ட நூற்றி எழுபத்தி ரெண்டு பேரை தூக்கிலிட ஹோங்கோ அரசு ஆயத்தமாகியுள்ளது. அதற்காக எழுபது கைதிகள் தலைநகர் கின்ஷாசாவில் உள்ள சிறைச்சாலைக்கு அழைத்து வரப்பட்டதாகவும் நூற்றி இரண்டு பேர் மாங்காலா மாகாணத்தின் அங்கங்கா சிறைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிமுடன் இருதரப்பும் ஒத்துழைக்கக்கூடிய பல அம்சங்கள் குறித்து சிறப்பாக தான் கலந்துரையாடியதாக சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வங் தெரிவித்திருக்கிறார். தென்கொரியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்டன் விண்வெளித்துறை சார் நவீன தொழில்நுட்பங்களை பெறுவதில் வடகொரியா ரஷ்யாவுடன் இணைந்து நெருக்கமாக பணியாற்றி வருவதாக தெரிவித்திருக்கிறார். இனி ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் வேடிக்கை பார்க்க மாட்டோம், தக்க பதிலடி கொடுப்போம் என்று ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
அஜர்பைஜான் விமான விபத்து ரஷ்யாவுக்கு குற்ற உணர்வை ஏற்படுத்தியிருப்பதாக அஜர்பைஜான் அதிபர் தெரிவித்திருக்கிறார். தாய்வானில் கடந்த ஆண்டு அரசாங்க துறைகள் மீதான இணைய தாக்குதல்கள் இரட்டிப்பாகியுள்ளன. நாள்தோறும் சராசரியாக இரண்டு தசம் நான்கு மில்லியன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக தேசிய பாதுகாப்புத்துறை தெரிவித்திருக்கிறது. ஜப்பானுக்கு கடந்த ஆண்டு சென்ற சுற்றுப்பயணிகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஐந்து மில்லியனை தாண்டும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மலேசியாவில் டெலிகிராம் செயலிக்கு உரிமம் வழங்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டின் தொடர்பு அமைச்சர் பமி பாட்சி தெரிவித்திருக்கிறார். நூற்றி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரம் எண்பத்தி ஐந்து தொடருந்து நிலையங்கள் கொண்ட சவுதி அரேபியாவின் தலைநகர் ரியாத்தில் தானியக்க தொடருந்து சேவை முழுவீச்சில் தொடங்கிவிட்டது. உலகின் ஆக நீண்ட தானியக்க தொடருந்து சேவை இதுவென்றும் தெரிய வருகிறது. அமெரிக்காவை தாக்கிய பெரும் குளிர்கால புயலால் குறைந்தது ஐந்து பேர் அங்கு உயிரிழந்திருக்கிறார்கள். இமயமலையின் அடிவாரத்தில் உள்ள திபெத்தில் இன்று காலை ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நடுக்கத்தால் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அங்கு உயிரிழந்து போனார்கள். பிரேசிலைச் சேர்ந்த நூற்றி பதினாறு வயது மூதாட்டி இனகா கெனபாரோ உலகின் மிகவும் வயதானவர் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு முன் மிகவும் வயதானவராக அறிவிக்கப்பட்ட சீனாவைச் சேர்ந்த டொமிகோ இட்டாகோ நூற்றி பதினேழு வயதில் உயிரிழந்ததை அடுத்து இவர் தேர்வாகியிருக்கிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தவர். விளையாட்டுச் செய்திகளில் தேஸ்டன் கல்லூரி மைதானத்தில் நேற்று நடைபெற்ற பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இலங்கை பங்களாதேஷ் மகளிர் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது சர்வதேச இளையோர் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் அறுபத்தி ஐந்து ஓட்டங்களால் இலங்கை இலகுவாக வெற்றி பெற்றுள்ளது. இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி நாளை இடம்பெறுகிறது. இந்த போட்டி பகலிரவு ஆட்டமாக கமிட்டனில் இடம்பெறுகிறது. பாகிஸ்தானுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பத்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தென்னாப்பிரிக்கா அணி டெஸ்ட் தொடரை முழுமையாக கைப்பற்றியிருக்கிறது. இந்தியாவுக்கு எதிரான போர்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் டெஸ்ட் போட்டிகளில் பத்தாயிரம் ஓட்டங்கள் அடிக்கும் வாய்ப்பினை ஆஸ்திரேலிய வீரர் ஸ்டீவ் சிமித் ஒரு ஓட்டத்தால் தவறவிட்டார். ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணியுடனான டெஸ்ட் தொடரை இந்தியா இழந்ததை அடுத்து சர்வதேச கிரிக்கெட் சபையின் தரவரிசை பட்டியலில் மூன்றாம் இடத்துக்கு இந்தியா தள்ளப்பட்டுள்ளது. அயர்லாந்து மகளிர் அணியுடன் மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட கிரிக்கெட் தொடரில் மோதும் இந்திய மகளிர் அணிக்கு சிமிருதி மந்தனா தலைமை வகிப்பார் என்று இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்திருக்கிறது. Australia வில் நடைபெறுகின்ற அடிலைட் இன்டர்நேஷனல் டென்னிஸ் போட்டியில் ரஷ்யாவின் கசாட்கினா, ஸ்பெயினின் படோசா ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு நேற்று முன்னேறியிருக்கிறார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஆறு ரூபாய் அறுபது சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஒன்பது ரூபாய் பத்து சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி எண்பத்தி நாலு ரூபாய் எழுபத்தி மூன்று சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் எழுபது சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் இருபது சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி நாலு ரூபாய் எண்பது சதம். ஒரு அக்கராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய் முப்பத்தி எட்டு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஏழு ரூபாய் நாற்பது சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி ஐந்து ரூபாய் எண்பத்தி மூன்று சதம், இந்திய பிரமதியில் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி ஐந்து சதம்.
கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியிருந்தார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.